எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய மூலிகை பொருட்களை சமையலில் சேர்த்து பயன்படுத்திட்டு தான் வர்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகைகளில் ஒன்று இந்த பூண்டுங்க. பூண்டோட சுவை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து பூண்டோட சுவையும் பிடிக்காது, அந்த ஸ்மெல்லுமே வந்து பிடிக்காது. அதனால் கூட வந்து பூண்டை சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவை பார்த்த பிறகு வந்து பூண்டை வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. டெய்லியும் வந்து பூண்டை ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது சுட்டு சாப்பிட்லாங்க. சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பூண்டோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். பிடிக்காதவங்களுக்கு வந்து அது நல்லா இருக்கும். நீ அந்த ஸ்மெல்லுமே பூண்டோட ஸ்மெல்லுமே இருக்காது. அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா பூண்டை தேனில் ஊற வச்சு சாப்பிடலாங்க. இல்லைன்னா இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வேக வச்சு கூட வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஒரு சிலர் வந்து பச்சையாக கூட சாப்பிடுவாங்க. பூண்டு பிடிக்காதவங்க வந்து வறுத்தோ இல்லை தேனில் ஊற வச்சோ இல்லை வேக வச்சோ வந்து சாப்பிடுங்க. ஆனால் பூண்டை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பூண்டில் அப்படி என்னதான் அற்புதமான நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. பூண்டை பற்றி வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான இன்றியமையாத அத்தியாவசியமான அனைத்து சத்துக்களும் இந்த பூண்டுல இருக்குது. இப்பெல்லாம் முப்பது வயசு தாண்டிட்டாலே பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மற்ற நோய்கள் எல்லாமே அடுக்கடுக்காக வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா ரத்த அழுத்தம் அந்த மாதிரி நோய்கள் வந்து வராதுங்க. ரத்த அழுத்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் டெய்லியும் பூண்டு சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா பூண்டுல அல்லிசின் அப்படின்ற ஒரு வகையான வேதிப்பொருள் இருக்குது. அது உங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். யாருக்கெல்லாம் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்க டெய்லியும் ரெண்டு இல்லைன்னா மூணு பூண்டு பற்களை வந்து சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை இதயம் சார்ந்த பிரச்சனை. அதாவது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடும். அதுக்காக வேண்டி நீங்கள் வந்து bypass surgery, open heart surgery, angios இந்த மாதிரி சிகிச்சைகளை வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியதான் பூண்டுங்க. பூண்டு வந்து உங்களுடைய இதயத்துக்கு போகிற ரத்த வாழ்வுகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றிடும். இந்த கெட்ட கொழுப்புகள் படிஞ்சதுனால தான் வந்து அடைப்புகள் வரும். அதை தடுக்கிறதுக்கு பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க. கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி இதயத்தை ஆரோக்கியமாக செயல்பட வைக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய்ங்க.
சர்க்கரை நோய் உள்ளவங்க இப்போல்லாம் வீட்டில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. நம்மளுடைய ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே வரக்கூடியது தான் இந்த சர்க்கரை நோய். இந்த பூண்டில் உள்ள அல்லிசின் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதே நேரத்தில் உங்கள் உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பையும் அதிகப்படுத்தும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் டெய்லியும் ரெண்டு இல்லைன்னா மூணு பூண்டு பற்களை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள ரத்தத்தில் கலந்துள்ள அந்த குளுக்கோஸோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூண்டில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்குது. உங்களுக்கு அடிபட்டாலோ இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்தினாலோ மூட்டு தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும், மூட்டுகள் வந்து வலுவிழந்து போயிடும். அதனால நிச்சயமாக மூட்டு மூட்டுக்கு வலியும் குத்தலும் குடைச்சலும் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் மூட்டு வலி, மூட்டு வீக்கம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அவங்க டெய்லியும் பூண்டு பற்களை சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய மூட்டுகளுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைச்சிரும். அதனால எலும்பு மூட்டு தேய்மானம் அடைவது தடுக்கப்படுங்க. வலுவிழந்த அந்த மூட்டு தேய்மானம் வந்து உங்களுக்கு நல்ல உறுதியாகும், மூட்டுகள் வந்து நல்ல உறுதியாகும். திரும்ப மூட்டு வலி சார்ந்த எந்த பிரச்சனையும் வரவிடாம தடுக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு இருக்குதுங்க. அப்புறம் இன்னைக்கு ஆண்கள் பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ஆண்மை சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த எளிமையான வந்து பூண்டை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு இல்லைன்னா ஒரு நாலு பூண்டு பற்களை சாப்பிட்டாலே போதும். எப்படி வேணாலும் நீங்கள் சுட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா பால் இருக்கு இல்லையா, பசும்பாலில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் வேக வச்சு அந்த பாலோடு சேர்த்து பூண்டையும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிடலாம். அந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லியும் வந்து ரெண்டு இல்லைன்னா ஒரு நாலு பூண்டு பற்களை சாப்பிட்டாலே போதுங்க. இந்த பூண்டில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. குறிப்பாக இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கும். இந்த பூண்டில் அதிக அளவு விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இதோட செயல்பாடு என்ன அப்படின்னா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய குரோமோசோம் குறைபாடுகளை கண்டறிந்து அதை உடனே வந்து நீக்குங்க. அதனால் தாம்பத்திய உறவுல நேரத்தை நீடிக்க ஹெல்ப் பண்ணும். தாம்பத்திய உறவு ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆர்வத்தை தூண்டி விடக்கூடிய தன்மையும் இந்த பூண்டில் நிறையவே இருக்குது. விந்தணு குறைபாடு இல்லைன்னா முட்டை குறைபாடு இருந்தது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் அந்த பூண்டை சாப்பிடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி ரெண்டு இல்லைன்னா ஒரு நாலு பூண்டு பற்களை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு தாம்பத்தியம் சிறப்பாக அமையும். ஆண்மை குறைபாடு வந்து நீங்கும், உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி மேம்படும், பாலியல் ஆர்வத்தை தூண்டிவிடும்.
ஆண்களுக்கும் ஆண்களும் எடுத்துக்கிடலாம், பெண்களும் எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் பலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அதிக உடல் பருமன். இந்த அதிக உடல் பருமன் வர காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் தாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் உணவுகளில் கெட்ட கொழுப்புகள் வெளியேறாமல் உடல்லையே தேங்கி இருக்கும்போது நமக்கு பல வகைகள்லையும் கெடுதல் தாங்க வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உடல் எடை தான். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க டெய்லியும் பூண்டு பொருட்களை சாப்பிட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்கள் உடலில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். அதனால் உடல் எடையும் ரொம்ப சீக்கிரமாக வந்து குறைய ஆரம்பிக்குங்க. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் விட்டமின் சி வந்து நிறைய இருக்குது. இது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தது அப்படின்னா அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு பூண்டு பற்களை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் வயிறு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களும், புழு பூச்சி தொந்தரவு உள்ளவங்களும், வாதத்தன்மை அதிகரிக்கும் போது வந்து உள்ளவங்களும் இந்த பூண்டை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வாதத்தன்மை அதிகரிக்கும் போது வாயு கோளாறு வரும், அஜீரண கோளாறு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த பூண்டு சாப்பிடும் போது எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காதுங்க. அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கிறதுக்கு இந்த பூண்டை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள், அதாவது என்ன சொல்கிறது, நிறைய நம்ம உடலில் வந்து நம்மளுக்கே தெரியாமல் வந்து நிறைய நோய்கள் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டில் இருக்குங்க. பூண்டை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு எந்த நோயுமே வந்து உங்களுக்கு எளிதில் வந்து தாக்காது. அந்த அளவுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு உடலுக்கு வந்து நல்லா கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பூண்டில் இருக்குது. பூண்டை விரும்பி சாப்பிடாதவங்க இனிமேல் வந்து பூண்டை ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கோங்க. வறுத்தோ இல்லைன்னா நீங்கள் வந்து தேனில் ஊற வச்சோ இல்லை அவிச்சோ பச்சையாவோ ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பூண்டை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு வந்து உங்கள் உடலில் பலவிதமான அற்புத நன்மைகள் நடக்குங்க. ஸோ பூண்டு வந்து ரொம்ப க கஷ்டப்பட்டு எங்கேயும் போய் இது வாங்க வேணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு சமையல் அறையில் நம்ம வாங்கி வைக்கக்கூடியது தான். ஸோ வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப நன்மை செய்யக்கூடியதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.